எங்களோட உணவு செல்லம்மாள் மண்பானை சமையல் நடத்திட்டு இருக்கோம் சார். இதுல வந்து விறகு அடுப்பு தான் யூஸ் பண்றோம். புளிய விறகு மட்டும்தான் யூஸ் பண்றோம். இந்த புகை பார்த்தீங்கன்னா மேலே போயிடும், சமைக்கிறவங்கள பாதிக்காது. அதே மாதிரி கறி ரொம்ப பிடிக்காது. அந்த மாதிரி தான் சமைச்சிட்டு இருக்கோம். முன்னாடியில நம்ம அம்மி ஆட்டுக்கல் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் அதெல்லாம் யாரும் யூஸ் பண்றது இல்ல. இப்போ அந்த ஹெல்த் வைஸ் பார்த்தீங்கன்னா ஹீட் ஏறாம இருக்கிறதுக்காக தான் இந்த அம்மி ஆட்டுக்கல் ஸ்லோ மெத்தட்ல செஞ்சிருக்கோம். இதெல்லாம் வந்து நாங்களே மெக்கானிஷியன் நாங்களே பண்ணிட்டு இருக்கோம். என் ஹஸ்பண்ட் இதை பண்ணிட்டு இருக்காரு. இது வந்து ஹெல்த் வைஸ் படி நாங்க செஞ்சுட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா இடிக்கிற மிஷினு. நம்ம ம முன்னாடி எப்படி உரல் உலக்கையில இடிச்சு போட்டோமோ அதே மாதிரி மெத்தட்ல இது செஞ்சது. இதுவும் நாங்க தான் செஞ்சுட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆட்டுக்கல், ஆட்டுக்கல்ல அரிசி உளுந்து இதுல ஆட்டுற ஸ்பீடுக்கு இட்லி எதுவுமே சாஃப்டா இருக்கும், பொருள் கெட்டு போகாம ரொம்ப நேரம் இருக்கும். அதுக்காக ஸ்லோ மெத்தட்ல செஞ்சது. இதுவும் நாங்க தான் ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.